sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து ரிஷப ராசியில ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம். ஸோ குடும்பத்தில் உங்களுடைய தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் உச்ச நிலையில இருக்கார். நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் கேதுவோட இருக்கிறதுனால சின்ன சின்ன ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், இல்லைன்னா பல்லு சம்பந்தப்பட்டது. இப்போ நீங்கள் இந்த ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட்டு இல்லைன்னா ஒன்றுமே இருக்காது, நல்லா தான் இருப்போம். திடீர்னு ஒரு பல்லு வலி வந்து அதுக்கு ஏதாவது ஒரு செலவை வந்து இந்த செவ்வாய் கேது காம்பினேஷன் நமக்கு கொடுக்கலாம். ஐந்தாம் இடத்துல இருக்கு. ஆறு கூடைய புத பகவான் வந்து நமக்கு நாலாம் இடத்துல இருக்காரு. ஸோ நல்ல வீடு அமையறதுக்கு இல்லை வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் அதற்கான முயற்சி எடுக்கலாம். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது இன்றைய நாளில். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். சந்திரன் வந்து உங்க ராசியில இன்னைக்கு இருக்கிறது சற்று மன குழப்பங்களை தரலாம். இன்று குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை உங்க நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பங்கள் வந்து போகும். மாலை நேரத்தில் மனம் தெளிவு பெறும். திடீர் பிரயாண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இன்று உங்களினுடைய அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளால் பாராட்டுகளை பெறுவீர்கள். செவ்வாய்க்கிழமையான இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் ராகு காலத்தில் துர்கையை வணங்கலாம். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்த ஒரு விஷயம் இன்று கைகூடும். திருமண யோகங்கள் மற்றும் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு ஆறுதலை தரலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களின் சந்திப்பு நல்ல ஒரு மன நிறைவை தரலாம். குடும்ப பிரச்சனைகள் தீரும். நண்பர்களிடையே இருந்து வந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் மற்றும் சின்ன சின்ன குடும்ப தகராறுகளும் இன்று தீர்வதற்கான வழி பிறக்கும். கடகராசி அன்பர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு பல காலமாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். மருத்துவ செலவுகளுக்கான ஒரு சில விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதில் தெளிவும் பிறக்கும். குடும்பத்தில் பெரியோர்களினுடைய ஆரோக்கியம் மற்றும் நீங்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவர்களினுடைய கூட பிறந்தவர்களாக இருக்கலாம் அல்லது நண்பர்களாக இருக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய மருத்துவ செலவுகள் குறைந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று மற்றவர்களால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம்.
கன்னிராசி நேயர்கள், நீண்ட நாளாக வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த ஒரு பிரச்சனைகள் தீரும் மற்றும் காதலர்களுக்கிடையே இருந்து வந்த பிரிவினையும் சரியாகும். காதல் வாழ்க்கை சரியாகி திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். வெளிநாடு சென்று படிக்க எண்ணம் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மற்றும் உயர்கல்விக்காக முயற்சி செய்து இது நாள் வரையில் அது கிடைக்க பெறாதவர்களுக்கு இன்று ஒரு சில நற்செய்திகள் வரலாம். இந்த ஏமாற்றங்கள் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் அந்த நிலை மாறி எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் இன்று நடைபெறும். கன்னிராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசிக்காரர்கள், இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்று வீரபத்ரரை வணங்குவது உங்களுக்கு காரிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மன மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் கடன் பிரச்சனைகளால் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் தெளிவு பிறக்கும். வீரபத்ரரை வணங்க இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சத்ருவினால் ஏற்படக்கூடிய பயங்களும் விலகும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரலாம். பல ஆண்டுகளாக இருந்து வந்த பிரிவினைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகளுக்கு முடிவு வரும். இன்று மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. தனுசு ராசி நேயர்கள், வியாபாரத்தில் பல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். வங்கியிலிருந்து வரவேண்டிய பண பாக்கிகள் மற்றும் கடன் உதவி பெற நினைக்க எண்ணம் இருப்பவர்களுக்கும் இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் துர்கையை வணங்கினால் தடங்கல்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். துர்கையை ராகு காலத்தில் வணங்குவது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பு. மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள், அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று தீரும். பல நாட்களாக உங்களோட மனதில் இருக்கக்கூடிய சில குழப்பங்களுக்கு இன்று நல்ல ஒரு விடை கிடைக்கும். தொலைந்து போன பொருட்கள் நீங்கள் முயற்சி செய்து உங்களுக்கு கிடைக்காத ஒரு சில விஷயங்களும் இன்றைய நாளில் அதற்கான தகவல்களோ அல்லது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களோ நீங்கள் பார்க்கும் பொழுது மனதில் நிறைவும் மற்றும் மன தெளிவும் ஏற்படும்.
கும்பராசி அன்பர்கள், கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். ராசியில் ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதும் மற்றும் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானமான இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதும் கும்பராசி நேயர்களுக்கு இன்று சில மனக்குழப்பங்களை கணவன் மனைவியிடையே கொடுக்கலாம். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கினால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமையும். மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவிகள் உண்டு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். புதிய கடன் பிரச்சனைகள் மற்றும் புதிய கடன் முயற்சிகளுக்கும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட காரியங்களில் காலை வேளையில் சின்ன தடங்கல்கள் வந்தாலும் மாலை நேரத்தில் அது தீரும். இன்று ஒரு சிலருக்கு அலைச்சல்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று செவ்வாய்க்கிழமை அன்னதானங்களும் மற்றும் அம்மன் ஆலய வழிபாடுகளும் சிறந்தது.